அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து காலையில் வந்து நம்ம செய்தி பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் அந்த கருவறைக்குள்ளே போகும்போது அங்கே நீங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜீயர் வந்து அப்படியே வெளியில் போங்க அப்படின்னு சொன்னார்ல, அது வந்து ஒளிபரப்பாச்சு. அந்த ஒளிபரப்பானோன்னா அதை பார்க்கும்போது மனசாட்சி உள்ள எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு சங்கடமாக தான் இருக்கும். மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு நமக்கெல்லாம் வந்து மனிதநேயம் மட்டும் இல்லாமல் உயிர் நேயமே இருக்குல்ல. அப்படிங்கும்போது நம்ம ஐயா இளையராஜாவுக்கு நடந்த அந்த நிகழ்வை பார்த்து ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது, நம்மலாம் இருக்கிற சமயங்கள்லேயே இது போல் ஒரு இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் தடுக்கிறது எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவர்கள் இருக்கிறாங்களோ அதை அறிவாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க வந்து சில கருத்துக்களை சொன்னாங்க. எப்போதுமே நம்ம பேசும்போது அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் செய்திகள் வாங்கிக்குவோம். வாங்கிக்கிட்டு தான் வந்து நம்ம ஒரு தரவுகள், ஒரு விஷயம் நம்ம போகிறோம், ஒரு வீடியோ போடுறோம்னாலே வைப்போம். அது போல் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஐயா பேசின, அவங்கள்ட்ட பேசுன அவங்க பேர் வந்து நான் வந்து சொல்கிறது வந்து சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறதுனால நான் சொல்லலை. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த சமூக நீதினு பேசிகிட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி அதுக்கு சரி வராது. வேற எந்த கட்சி சரி வரும், எந்த ஆட்சி சரி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணன் சீமானின் கட்சி, நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமானின் ஆட்சியில தான் இதெல்லாம் சரிப்படுத்தப்படும் அப்படிங்கிறதாங்க எனக்கு தோணுது. என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் விரிவாக பார்ப்போமே. இப்போ வந்து ஒரு பையன், இப்போ நானும் நீங்களும் யாரோ வந்து ஒரு சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம ஒரு முடிவு எடுத்துறோம். என்ன சாப்பிட்றதுக்கு நம்ம முடிவு எடுக்கிறோம்? ஒரு கோழியை வந்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லி கோழியை சமைச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு அந்தாண்ட ஒரு முட்டை இந்தாண்ட ஒரு கோழியை ஒன்று வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்கிற நேரத்தில் ஒருத்தவங்க தடுத்து, ஆஹ அதெல்லாம் நீ எல்லாம் இப்பெல்லாம் சாப்பிடக்கூடாது, நீ நேராக போய் கோழி முதல்ல வந்துச்சா இல்லை முட்டை முதல்ல வந்துச்சா அப்படின்னு போய் நீ வந்து எனக்கு வந்து சொல்லு, அதுக்கப்புறம் தான் நீ வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வந்து யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு ஏற்றுக்கிட்டு நான் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறேன்னு வச்சுக்கோங்க. அது வந்து எப்படி ஒரு முறையாக இருக்குமோ அது போல தான் இங்கே தமிழக அரசு, அதான் ஐயா ஸ்டாலினோட அரசு இப்போ செய்து இருக்குது. அது என்ன செய்திருக்கு அப்படிங்கிறத நான் அந்த பின்னாடி அப்படி சொல்லிட்டு வரேன், வரிசையா பாருங்க. ஐயா இளையராஜா அவர்கள்ங்கிறது யாரு? இப்போ ஒரு இசை ஞானி, ஒரு இசை அரசர். இப்போ அவருக்கே தெரியுமா தெரியாதான்னு தெரியாது நம்ம யாருன்னு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் புரட்சியை பண்ண ஆள் அவரு. இங்கே வந்து இந்தியெல்லாம் வேணாண்டா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எனக்கு ஹிந்தி தெரியா போடா அப்படின்னு சொல்லி நீங்களாம் வந்து போராட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்தி பாடல்கள் தான் இங்கே இருந்தது. அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாதுலாம் சொல்லல. இவர் இங்கே தமிழ் பாட்டை அழகாக போட்டார், ஹிந்தி பாட்டு தன்னால் காணா போயிடுச்சு. அது போல ஒரு புரட்சியாளர் அவர், அது போல ஒரு புரட்சி செய்தவர் அவர். இசை ஞானினா அவர் தான் ஞானி. அது வந்து நான் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சது அது. இது போல ஒரு நல்ல மனிதர் அவர். சில பேர் வந்து இசை அடிப்பாங்க, இசை அடித்து முடிச்சுட்டு அந்தாண்ட போய் அவங்க வந்து வேற ஏதாவது செய்துட்டு ஒரு தீய பழக்கங்கள்லாம் இருந்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு இதில் போகிறாங்கன்னா அவங்கள தடுத்தா அது ஒரு அர்த்தம் கூட இருக்குது. பழைய இதில் சொல்லுவாங்கல்ல, படிக்கிறெல்லாம் ராமாயணம் இடிக்கிறெல்லாம் கோயில்டாங்கிற மாதிரி இருக்கும் அப்படிலாம் கூட நீங்கள் வந்து சிந்திக்கலாம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஐயா இளையராஜா அவர்கள் வந்து மிக நேர்த்தியான ஒரு மனிதர். அவர் ஒரு குழந்தைக்கு எந்த ஒரு குணம் இருக்குமோ அது போல ஒரு குணம் படைச்சவர் அவர்.
பல இடங்கள்ல அதனால வந்து அவர் விமர்சிக்கவும் பட்டிருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து மனசுக்குள்ள எதுவுமே வச்சுக்காத ஒரு நல்ல ஒரு மனிதர் அவர். அப்படியாப்பட்ட ஒரு மனிதர் ஒரு கோயிலுக்கு போறாரு. எந்த கோயிலுக்கு போறாரு? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் கோயிலுக்கு போறாரு. அது கோயிலில் போய் நேரடியாக சாமி கும்பிடணுங்கிறதுக்காகலாம் அவர் வந்து டைரெக்டாக உடனே உடனடியாக போய் அங்கே அதுக்காகலாம் போகல. அவர் எதுக்காக அங்கே போறாருன்னு பார்த்தீங்கன்னா, திவ்ய பரசுரம் அப்படிங்கிற ஒரு படைப்பை வந்து படைச்சிருக்கிறார் ஐயா இளையராஜா அவர்கள். இசையால படைச்சிடறாரு. அது வந்து அங்கே வந்து நேற்று வந்து நாட்டியாஞ்சலிங்கிற நிகழ்ச்சி வந்து நேற்று நடக்குது. அது எது நடக்குது? ஐயா படைச்சாரு பாருங்க, அந்த படைச்சதை அங்கே வந்து நாட்டியாஞ்சலியில வந்து வெளிப்படுத்துறாங்க. அதுக்கு வந்து ஒரு அழைப்பாளராக ஐயா இளையராஜா அவர்களை கூப்பிட்டுருக்குறாங்க. அங்கே போனவருக்கு இந்த பூர்ண கும்ப மரியாதை இதெல்லாம் வந்து கொடுத்து அதெல்லாம் என்னென்னமோ செய்திருக்கிறாங்க, என்னமோ சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் செய்திருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் செய்து முடிச்சுட்டு என்ன செய்கிறாங்க, எல்லாரும் போகும்போது இவரும் போறாரு. இவரும் வெள்ளந்தியா போய் சாமி கும்பலான்னு போறாரு. சாமி கும்பலான்னு போகிற இடத்துல அந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, இப்போ நானும் அந்த இடத்துல இருந்தேன்னா சொல்லாமல் இருந்தல அடிச்சணும்னு தோணுச்சு. வன்முறை கொண்டாடணும்னு அது என்ன எனக்கு சுத்தமாக கிடையாது. ஒன்று கருத்தால்னாச்சும் அடிச்சிருவோமே, இப்போ கலட்டி அடிக்க முடியாது, ஏன்னா இன்னைக்கு வந்து சட்டம் அதுக்கு இடம் கொடுக்காது, கருத்தால் அடிச்சிடலாம். அப்போ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட எனக்கு சொல்லலாம்னு தோணுச்சு. ஏன்னா எந்த வித குழந்தையும் சரிங்க, நானும் சரி நீங்களும் சரி, எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன ஆட்கள்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற, நான் யாரையும் சின்ன ஆட்கள் நினைக்கிறது இல்லை. அண்ணன் அதெல்லாம் வந்து அனுமதிக்கிறது கிடையாது. எங்களை எல்லாருமே இப்போ பயிற்சி கொடுத்து வளர்த்துட்டு இருக்கிறாரு. நாங்கள் யாரையுமே சிறியவர்கள் நினைக்கிறது இல்லை, எங்களோட பெரியவர்கள்னு யாரையும் நாங்கள் நினைக்கிறது இல்லை, எங்களுக்கு சமம் அப்படிதான் நாங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம், எவ்வளோ ஒரு கீழே நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அது போல் கீழானவர்களாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு இந்த அப்பாவுக்கு இந்த அம்மாவுக்கு இந்த குடும்பத்தில் இந்த சாதியில் இந்த மதத்தில் பிறக்கணும்னு யாருமே நினைக்கிறதில்லை. எந்த குழந்தையும் நினைக்கிறதில்லை, எந்த குழந்தையும் அப்படி பிறக்கிறது இல்லை. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில் கருவறைக்குள்ளே போகக்கூடாதா? போகல, போகக்கூடாதுதான் அப்படின்னு தான் சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அப்படி போகலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தா, எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், அதுக்கு வழக்கெல்லாம் இருக்குது, அதை பற்றி இப்போ பேசுகிறேன். அது வந்து போகலாமா வேண்டாமான்னு சொன்னால், சுத்தமாக இருந்து அதுவும் சரியான ஒரு வழிமுறைகளில் வந்து சாமி மேலாம் ஒரு உண்மையிலேயே ஒரு நம்பிக்கை இருந்து ஒரு விதண்டாவாதம் இல்லாமல் எனக்கு வந்து ஒரு பக்தி அதிகமாக இருந்துச்சுன்னா தெய்வங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதாங்க வந்து வரலாறுகள் சொல்லுது, அவங்களோட புராணங்களை தான் சொல்லுது, பல கதைகளை தான் சொல்லுது, பல இடங்கள் அதான் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு என்னால் வந்து நிறையா சொல்ல முடியும். இங்கே அதை பற்றி பேசணும்னா ஏதோ சாமியார் பேசுகிறாப்புல போயிடும். இப்போ ஒரு மாத்துவ மதம்னு ஒரு மதம், அந்த மாத்துவ மதத்தில் உள்ள ஒரு குரு தான் வந்து ராகவேந்திர சுவாமிகள். அது வரைக்குமே வந்து அவர் வந்து ராகவேந்திர சுவாமிகளை இருக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களோட மத குருமார்கள் அந்த சமையல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த சமையல்லாம் செய்யறதுல கடுகு சேர்க்கப்பட்டது இல்லை. அப்போ எப்போ சேர்க்கப்படுது? ஒரு ராகவேந்திரோட ஒரு பக்தர், ஒரு ஆடு மேய்க்கிறவர், அது இவர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி கடுகு எடுத்தாடுறாரு. எடுத்தாரத இவர் வந்து வாங்குவாரா என்னன்னு தெரில. ஏன்னா வந்து வரவங்களாம் வேற ஏதாவது பழங்கள் அதுன்னு கொடுக்குறாங்க. அப்போ இவர் வாங்குறாரான்னு தெரியாம அப்படி தயங்கிட்டு வச்சுட்டு கிளம்பிடுறாரு. கிளம்பும்போது இவர் வந்து கூப்பிடுறாரு. இது வந்து நான் சொல்றது படத்துல வந்துச்சா என்னன்னு தெரியல எனக்கு, புத்தகங்கள்லாம் இருக்கு.
ஏன் நான் ராகவேந்திரரை வந்து நான் இதில் குறிப்பிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் தாமஸ் மன்றோ வந்து நேரடியாக வந்து பார்த்து பேசுன ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இறந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறது, வெள்ளைக்காரன் வந்து பதிவு பண்ணிட்டு போயிருக்கிறான். தமிழ்நாட்டின் முதல் கவர்னர் ஜெனரல் அவர் அப்படிதான் நினைக்கிறேன், அந்த பொறுப்பு தான் அவர் தான் வந்து பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. அது வந்து இன்னைக்கு வந்து அரசோட அந்த கஜெட்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இருக்குது, அதை எடுத்து யார் வேணாலும் பார்க்கலாம். அப்படியாப்பட்டவர் என்ன செய்கிறாரு, நீ கொண்டாந்த அந்த ஒரு தூய்மையான உள்ளம் தான் முக்கியமே தவிர நீ என்ன கொண்டாந்துருக்குங்கிற முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கடுகை வாங்கி இதை வந்து சமையலில் போட்டுருங்கிறாங்க. அதனால வந்து பல பேர்கள் வந்து வந்த அந்த ரொம்ப படித்தவர்கள்லாம் வருவாங்கல்ல, அப்பையும் அவங்க என்ன செய்கிறாங்க, இங்கே இவர்கிட்ட வந்து நவுந்தரலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கதை வேறு மாதிரி போகும். ஆனால் நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த யார் கொண்டாந்தாங்க அப்படிங்கிறதோட எந்த மாதிரி உள்ளத்தோட கொண்டாந்தாங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து கூட மேற்கொண்டு தெரியும். இது போல் பல கதைகள் இருக்குது. இப்போ கண்ணப்பர் கண் எடுத்து வச்ச கதை, இந்த காலால் தொடச்சி விட்ட கதை, நாக்கில் வந்து எழுதின கதை, இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சாதி மதம்லாம் இல்லை கடவுளுக்கு அப்படிங்கிறதாங்க அதெல்லாம் காட்டும். அப்படி பார்க்கும்போது படைக்கிறவன் தான் கடவுள்னு வச்சுங்களேன். பல படைப்புகளை, அழியா படைப்புகளை வந்து படைச்சது ஐயா இளையராஜா அவர்கள். அப்போ இசையின் கடவுள் தானே அவரு. இசையின் கடவுளை கருவறைக்குள்ளே வந்து நுழையக்கூடாது அப்படின்றாங்க. நான் வந்து எடுத்து பேசும்போது இங்கே வந்து முக்கியமாக ஒரு ஐயா தமிழறிஞர் என்னெல்லாம் வந்து இந்த அளவுக்கு உருவாக்குனதுல ஒரு பெரும் பங்கு வந்து ஐயாவுக்கு உண்டு. அவங்கள்ட்ட எடுத்து நீ காலைல இதுக்கு சம்மந்தமாக பேசினேன். அவங்க சொன்னாங்க, இல்லைப்பா இப்படிதான்ப்பா சொல்கிறாங்க, ஆனால் நம்மெல்லாம் பேசுகிறோம், அதெல்லாம் சட்டம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில கருத்துக்களை சொன்னாங்க. அப்போ சொல்லும்போது சொல்கிறாங்க, அவங்களோட வகையறாக்கள் தான்ப்பா அங்கே வந்து உள்ளுக்குள்ளே போகணுங்கிறாங்க. இப்போ பிராமணர்கள்னு இருந்தாலும் எல்லா பிராமணரும் உள்ளுக்குள்ளே வந்து போகக்கூடாது கோயிலுக்குள்ளே, அது அந்த கருவறைக்குள்ளே அப்படின்னு தான்ப்பா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த இது நம்ம வளர்ந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து மாற்றணும் அப்படின்ட்டு வந்து உண்மையிலேயே வந்து திமுக செஞ்சுருக்காப்பா அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா, அதாவது 2006 ஐயா கலைஞர் அவர்கள் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அந்த சட்டம் வந்து அதுக்கப்புறம் வந்து யாரோ அந்த ஒரு வேற டீம் இருக்கும்ல, அந்த டீம் வந்து என்ன செய்யுது, நேராக போய் உச்சநீதிமன்றத்தில் சொல்லிடுது, அப்போல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாங்கிற சட்டம்லாம் வந்து நடைமுறையெல்லாம் படுத்தக்கூடாது, அதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்டே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்குது. அப்போ அந்த வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால பல பேர் வந்து போட முடியல. இங்கே வந்து கோயில்களில் அனைத்து சாதியினரும் படித்திருந்தாலும் ஆகம விதிகளை கடைபிடித்திருந்தாலும் வேற சாதியில பிறந்தாங்கிற ஒரே ஒரு காரணத்தினால அவங்க வந்து அர்ச்சகராக ஆக்க முடியல. அந்த வழக்கு வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு இடையில இன்னொன்று என்ன நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தா, இது எதுவுமே இல்லாமல் கேரளாவில் திராவிட மாடல்னு சொல்ல, பெரியார்னு சொல்ல, எதுவுமே சொல்ல, ஆனால் கேரளாவில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக தான் இருக்கிறாங்கங்கிற அந்த ஒரு இதையும் செய்தியும் எனக்கு சொல்கிறாங்க. அது நான் படிச்சிருக்கிறேன், நிறைய பேர் இது என்கிட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்துருவோமே. இப்போ 2006 ஐயா கருணாநிதி அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்கிறாங்க. அதை எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து தொடுக்குது ஒரு டீம், ஒரு குழு. அந்த வழக்கு வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கு. 2015 டிசம்பர் மாதம் அந்த வழக்கின் தீர்ப்பு வருது. அந்த வழக்கின் தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து சாதியினும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிறதுல எந்தவித இதுவும் தடையும் கிடையாது, அது வந்து அந்த தீர்ப்பு வந்து செல்லும் அப்படின்னு சொல்லி அவங்க இப்போ சட்டம் இயற்றது செல்லும் அப்படின்னு சொல்லி வந்து உச்சநீதிமன்றத்தில் அது தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. ஆனால் ஆகம விதிகளை கடைப்பிடிங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க, சில நடைமுறைகள் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இவர் நம்ம இப்போ வந்து தமிழ் தாங்கி இருக்கிறாரு ஐயா புரட்சி தமிழர், அவரோட ஆட்சியில் எத்தனை பேரை வந்து அர்ச்சகர் ஆக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும். இதை வந்து நம்ம அதுக்கு மேலெல்லாம் வந்து ரொம்ப நோண்டிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா பேசணும்னா பெருசாக போயிட்டுருக்கோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வருது, யாரோட ஆட்சி வருது? திராவிட மாடல் ஆட்சி, ஐயா பெரியாரோட ஆட்சி, அது இங்கே சமூக நீதி பேசுகிற ஆட்சி, இப்படி வந்து பல இது வந்து சொல்லிட்டு இருக்கிற ஐயா ஸ்டாலினோட ஆட்சி வருது. ஐயா ஸ்டாலினோட ஆட்சி வந்ததுக்கப்புறம் அதை இப்போ போன ஆண்டுகள் வந்து ஒரு வழக்கு ஒன்று கொடுக்குறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். யார் கொடுக்குறாங்கன்னா எதிர் தரப்புல இருந்து. அவங்க என்ன சொல்கிறாங்க, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற அந்த இதை வந்து நீங்கள் வந்து திருப்பி தடை செய்து தான் வைக்கணும், ஏன்னா கோயில்களில் அதிகமான கோயில்கள் இங்கே வந்து ஆகம விதிகள் படி தான் இருக்குது அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுது, இங்கே வந்து அரசு தரப்புல வந்து வழக்கறிஞர் இருப்பாங்கல்ல அவங்க, அதே போல் வந்து அவங்க வந்து சரியாக பேசுனாங்களான்னு தெரியல. ஏன்னா ஐயா சொல்லும்போது அவங்க மேலாம் கொஞ்சம் ஒரு வருத்தத்தெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து வாதத்தை வந்து முழுசாக எடுத்து வைக்கல அப்படிதான் வந்து ஐயா எனக்கு சொன்னாங்க. இங்கே வந்து இவங்க நம்ம தமிழ் அறிஞர்கள் தமிழ் ஆர்வலர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, தமிழ்நாட்டில் அப்படி ஒன்றும் எல்லா கோயிலுமே வந்து ஆகம விதிகளோடலாம் கோயில்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்களோட வாதத்தை வந்து எடுத்து சொன்னதுக்கப்புறம் அதை வந்து நீதிமன்றத்தில் அதை வந்து ஒரு வாதமாக எடுத்து அதை ஒரு பாயிண்ட்னு சொல்லுவாங்க, அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறம் அந்த நீதியரசர் இருக்காங்களே, அந்த ஒரு டீம் இருப்பாங்கல்ல, அந்த அவங்க பெஞ்ச் என்ன சொல்கிறாங்க, அப்போ ஒன்று செய்யுங்க, முதல்ல தமிழ்நாட்டில் ஆகம விதிகளை கடைபிடிக்கிற கோயில் எத்தனை, இப்போ ஒரு 45,000 கோயில் இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் எத்தனை கோயில் வந்து ஆகம விதிகளை வந்து கடைபிடிச்சு அதில் வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத முதல்ல வந்து ஒரு ஆய்வு பண்ணுங்க. பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து உள்ள ஒரு வகையறாக்கள் சொல்கிறாங்கல்ல, அந்த வகையறாக்கள் நீங்கள் வந்து அதில் வந்து கொண்டு போய் அவங்கள வந்து இங்கே அர்ச்சகராக்குங்க அப்படின்றாப்புல வந்து ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க, 5 பேர் உள்ள ஒரு குழுவை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, அந்த குழுவை வந்து தமிழக அரசு நியமிக்கட்டும், அந்த தமிழக அரசு அந்த குழுவில் வந்து போய் முதல்ல வந்து ஆய்வு செய்யட்டும். ஆய்வு செய்ததுக்கப்புறம் அந்த கோயில் எந்தெந்த கோயில்லாம் ஆகம விதிகளோட இருக்கோ அந்த கோயில்களை விட்டுட்டு அதில் வந்து அடுத்த நடைமுறைக்கு வருவோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆகம விதிகள் இல்லாத கோயில்கள் இருக்கும்ல, அந்த கோயில்களை வந்து இங்கே வந்து அனைத்து சாதிகளும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விதிமுறையை அங்கெல்லாம் கொண்டாந்துருவோம் அப்படின்றாப்புல வந்து சொல்லிட்டாங்க. போனால் 5 பேரும் வந்து அந்த சமயத்திலே ஒரு நீதியரசரையும் பேர் ஐயா சொன்னாங்க, அது மறந்துடுச்சு. அந்த நீதியரசரையும் வந்து அதில் பதிவு பண்ணி அதில் வந்து 5 பேர் குழுவில் அவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழு போட்டுறாங்க. போட்டோன்னே நம்ம அரசு இருக்குல்ல, நம்ம திராவிட மாடல் அரசு, ஐயா ஸ்டாலினோட அரசு ஏற்றுக்கிட்டு வந்துடுச்சு.
ஆமாங்க சரிங்க, நாங்கள் போய் வந்து செஞ்சுட்டு வந்துடுறோம், வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா சொன்னதை நாங்கள் வந்து கேட்குறோம், அனைத்து சாதியினும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற சட்டத்தை அதுக்கப்புறம் வந்து கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த குழு வந்து செயல்பட்டுட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்லி ஐயா, அதாவது நம்ம எங்களுக்கெல்லாம் வந்து தமிழினத்தின் தந்தைன்னு நான்லாம் சொல்லுவேன். எங்கள் அப்பா மணியரசன் அவர்கள்ட்ட பேசும்போது அவங்க இதான் சொல்கிறாங்க, அந்த குழு வந்து ஒன்றும் சரியெல்லாம் செயல்படலப்பா அப்படிதான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா நம்ம இது போல சொல்லிட்டு வந்துட்டாங்கல்ல, வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி அந்த சட்டம் ஏற்றுனது 2006 ஏற்றுன சட்டமே இன்றைக்கி வந்து செயல்படுத்த முடியாத ஒரு நிலையில தான் இப்போதைக்கு ஸ்டில் now இப்போ இருக்குது. இது போல ஒரு சூழல் தான் இருக்குது. இதை தான் வந்து முன்னாடி சொன்னேன். முதல்ல கோழி வந்துச்சா இல்லை முட்டை வந்துச்சான்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் நீங்கள் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா சரிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சரி வராது. அப்போ இங்கே எத்தனை கோயில் இருக்குது என்ன இருக்குன்னு அவங்க வந்து நீங்கள் கேட்டு வாங்கன்னா அதுக்கு சரியான வாதத்தை வந்து நம்ம தமிழக அரசின் சார்பில் உள்ள அந்த வழக்கறிஞர் வந்து வச்சிருக்கணும், வச்சாதான் சரிப்பட்டு வந்திருக்கும் அப்படின்னு வந்து பல பேர் சொல்கிறாங்க. நானும் அதான் சொல்கிறேன். இப்போ எதுக்கு இது வந்து இப்படி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, இவங்க தான் நீதியை காப்பாற்றுறோம், நியாயத்தை காப்பாற்றுறோம், நாங்கள் தான் சமூக நீதியை கொண்டாந்தோம் அப்பெல்லாம் வந்து பேசுகிறாங்க. எங்கெங்கேயோ வந்து கேரளாவுக்கெல்லாம் போகிறாங்க, இங்கே தெருவில் வந்து நடக்கிறதுக்கு வந்து பெரியார் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கிறாங்க. ஆனால் இங்கே கோவில் கட்டினது நான், அதை நம்ப. ஆனால் அந்த கோயில் கருவறைக்குள்ளே போக முடியாது. நான் என்ன சொல்கிறேன், எல்லாருமே அந்த இடத்துல போகணும் அப்படின்னு இல்லை, அதுக்குன்னு எல்லாம் கற்றுக்கிட்டு ட்ரைனிங் இருந்து அவங்க வந்து போகலாம்ல. இப்போ ஒரு அரசு பேருந்து இருக்குது, அரசு பேருந்தில் நான் போய் உட்காந்து ஓட்டக்கூடாது. ஏன்னா எனக்கு அதுக்கான ஒரு அந்த ஒரு டிரைவிங் லைசன்ஸு அதுக்கெல்லாம் வந்து ஒரு பயிற்சி இல்லை. ஆனால் பயிற்சி எடுத்தவங்க அத்தனை பேருமே ஓட்டலாம்ல, அவனும் தப்பு இல்லை. இல்லை எல்லாருமே மருத்துவர் ஆகலாம்ல. அப்போ எல்லாருமே மருத்துவர் ஆகலாம், எல்லாருமே படிப்பு சொல்லி தரலாங்கும் போது ஏன் எல்லாருமே மந்திரம் சொல்லக்கூடாது? அதில் என்ன தப்பு இருக்குது? சரி, அது அடுத்தது கூட நம்ம வருவோமே. அப்போ இளையராஜா ஐயா வந்து இப்படிலாம் நிப்பாட்டிட்டாங்க. இதுக்கு வந்து யாரும் வந்து ஒன்றும் பெருசாலாம் வந்து பேசுன மாதிரிலாம் தெரியல. ஏன்னா தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குதாங்க கோயில் இருக்குது. இப்போ நான் ஒரு அமைச்சர்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை நான் ஒரு அமைச்சராகவே ஆயிடுறேன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா எது எப்போ நடக்குன்னு தெரியல. அமைச்சராகவே எங்கள் அண்ணா வந்து முதலமைச்சராக நாங்கள்லாம் அமைச்சராகவே ஆயிடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ இது போலலாம் நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சத்தியமாக நடக்காது. என்னப்பா நீ வந்து போகிற போக்கில் இப்படி சொல்கிற அப்படின்னு வந்து உங்களுக்கெல்லாம் தோணும். சில விஷயங்கள் வந்து நாங்கள் பேசும்போது இது வந்து சாத்தியமா இல்லை சாத்தியம் இல்லையான்னு உங்களுக்கெல்லாம் தோணும். ஆனால் அப்பெல்லாம் கிடையாது. இது அத்தனையுமே சாத்தியமாக்க வேண்டியதுதான் நாங்கள் வந்து பேசுகிறோம். 2016 தான் எங்களோட முதல் தேர்தல். எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி மெழுகுவர்த்தி சின்னத்தோட அன்றைக்கி தான் வந்து நிற்குது. முதல் தேர்தலில் வரும்போது என்ன சொல்லி தெரியுமா அண்ணன் செஞ்சார்? நான் வந்து வெளியிலேயே சொல்லல, தஞ்சாவூர் இங்கே திருவையாறு சொல்கிறேன், திருவையாறு சட்டமன்றத்துக்கு தஞ்சாவூர் மாவட்டம். இது வரைக்குமே எந்த அரசியல் கட்சியிலையும் சரி, அதான் அந்த ஒரு அந்த சாதியை கடைபிடிச்சுக்கிட்டு அந்த சமூகத்தில் இருக்கிற அந்த கட்சிகளை விட்டுடுங்க, திமுக அண்ணா திமுகன்னு சொல்கிற கட்சிகள்லையும் சரி, அதே போல் வந்து இப்போ பிஜேபியா அந்த பிஜேபி இந்த காங்கிரஸுக்கு இருக்கிற அந்த கட்சிகள்லையும் சரி, எந்த கட்சிகள்லையுமே அது வரைக்கும் அங்கே வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களை தான் போடுவாங்க. உடச்சி பேசணும் அப்படின்றாப்புல வந்தால் கல்லறை தாங்க அங்கே வந்து வேட்பாளரை போடுவாங்க திருவையாறு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் வந்து இருக்கவே கூடாதுன்னு சொல்லி சாதி பார்த்து நீ வந்து ஓட்டு போட்டுனா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு சொல்லி பேசி அண்ணன் வந்து பரப்புரை செய்தது மட்டும் அல்லாமல் அங்கே வந்து யாரை தெரியுமா வந்து வேட்பாளரை போட்டார்? சமூகத்துக்கு சரியாக இருப்பான்டா இந்த சண்முகம் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர் அவர். இன்னைக்கு அண்ணன் நம்ம கூட இல்லாட்டினாலும் அவரோட நினைவு வந்து நம்மள்ட்ட எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. அந்த அண்ணனை தான் வந்து அங்கே வந்து ஒரு வழக்கறிஞரை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இவன் தானே தேர்ந்தெடுத்து வந்தானா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தலில் முதல் தேர்தல்லையே முழு சமூக நீதியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து நடைமுறைப்படுத்துனது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். ஏன்னா இது வரைக்கும் அங்கே வந்து கள்ளர்களை மட்டுமே நிப்பாட்டின இடத்துல சாதி பெற சொல்ல நினைக்க வேண்டாம், சில இடங்களில் சொல்ல வேண்டிய சூழல் இருக்குது. பள்ளர் அப்படின்ற அந்த ஒரு சமூகத்தை சேர்ந்த அண்ணன் சண்முகத்தை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக திருவையாறு சட்டமன்ற தொகுதியை நிப்பாட்டுச்சு. இதுதான் வரலாறு. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, இப்போ ஏதாவது ஒரு பகுதி வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அந்த சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர் வேணும், மாவட்ட செயலாளரும் வேணும், அதானே? அப்போ இந்த மாவட்ட செயலாளர் வேணுங்கிற இடத்துல மாவட்ட செயலாளர், இப்போ இதே வந்து நம்ம உதாரணமாக சொல்லுவோமே, மாவட்ட செயலாளர் கள்ளராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து சட்டமன்ற வேட்பாளர் வந்து பள்ளராக இருப்பார் அண்ணன் சொன்னது. அதே போல அந்த மாவட்ட செயலாளர் வந்து இந்த சமூகமாக இருந்தால் இது வந்து இந்த சமூகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆட்சி அதிகாரத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே தேர்தல் அரசியல்லையே வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறது யார் தெரியுமில்ல? எங்க தலைவரின் தம்பி, எங்களோட அண்ணன், தமிழினத்தின் அதிபர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் செய்கிறாங்க. இப்போ நாங்கள் இதை பேசுகிறோம் அப்படிங்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு வச்சுங்க, அப்போ எப்படி என்னெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம்? ஒரு படைச்சவன் கடவுளாக வந்து மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிற ஐயா இளையராஜா அவர்கள் இன்னைக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குன்னா, ஒரு சக மனிதனா சரி, ஒரு மனிதநேயம் மட்டும் இல்லாமல் உயிர்நேயத்தையும் எங்கள் அண்ணன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறத பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு சங்கடமாக இருந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து தொடச்சி எறியப்படுமா அப்படின்னு கேட்டால் தொடச்சி எறியப்படும். எப்போ எறியப்படும் அப்படின்னா எங்களோட ஆட்சி நம்மளோட ஆட்சியில் தான் அதெல்லாம் செய்யப்படும். ஏன் அதெல்லாம் செய்யப்படும்னா நமக்கு மட்டும்தான் ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் அவங்க அப்படி செஞ்சுட்டாங்க, இவங்க அப்படி செஞ்சுட்டாங்க, எங்களாலாம் முடியாது அப்படின்னு சொல்ற முடியாதுங்கிறதே எங்கள்கிட்ட கிடையாது. அதான் எதுல கிடையாது. நாம் தமிழர் கட்சி அரசியல்லையும் சரி, நாம் தமிழர் கட்சி வரலாறுலையும் சரி, யாரும் வந்தாலும் வரலனாலும் இது சரின்னா இது சரி, இது தவறுனா இது தவறு, சரியானது மட்டும் நடக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? நம்மெல்லாம் நாம் தமிழர் கட்சியை மிக பெருசாக வந்து வளர்த்தெடுக்கணும். அப்போ என்ன செய்யணும்னா, நாம் தமிழர் கட்சி வந்து சீமானின் கட்சி, இந்த தம்பி பேசிட்டு இருக்காரு இவரோட கட்சி அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நாம் தமிழர் கட்சி நமக்கான கட்சி, உங்களுக்கான கட்சி. இது தெரிஞ்சுக்கிட்டு இதோட ஆட்சியை வந்து நீங்கள் வந்து கண்டு அந்த என்ன கொண்டாந்துட்டீங்கன்னா உறுதியாக வந்து நல்லது நடக்கும். அந்த நல்லது நடக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். இந்த வாக்களிக்கிறது தான் நம்ம எதிர்கால குழந்தைகளோட வாழ்க்கையை சிறக்கும் அப்படிங்கிற புரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.